இன்னைக்கு ஆசியா கப்ல மொத மேட்சா நம்ம இந்தியா யூஏஇ கூட மோத போறோம். இந்த மேட்ச்ல யாரு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றதாங்க வந்து பார்க்க போறோம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் துபாய் கிரவுண்ட்ல வந்து நடக்குது. அதனால ஃபர்ஸ்ட் பிச் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து பாத்துடலாம். துபாய் பிச்சு ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கும் சாதகமா இருக்கும், ஸ்பின்னர்ஸ்க்கும் சாதகமா இருக்குங்க. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இங்க அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து விக்கெட் எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் ஸ்பின்னர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் மிடில் ஓவர்ஸ்ல நல்லா விக்கெட் எடுத்திருக்காங்க. அதே சமயம் ரன்னையும் கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க. அதனால இந்த பிச்சில் ஃபாஸ்ட் பவுலர்ஸ், ஸ்பின்னர்ஸ் இவங்க ரெண்டு பேரோட பங்குமே ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி இன்னைக்கு மேட்சை நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டாஸை வின் பண்ணி ஃபீல்டிங் வந்து சூஸ் பண்ணுங்க. ஏன்னா துபாய் கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து டியூ ஃபேக்டர் பெரிய விஷயமா வந்திருக்கும். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி எவ்வளோ பெரிய டார்கெட் கொடுத்தாலும் டியூ இருக்கனால அதை ஆப்போனன்ட் டீமு ஈஸியா சேஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மேட்சை நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா எப்படியாவது டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபீல்டிங் வந்து சூஸ் பண்ணுங்க. அப்பதான் செகண்ட் பேட்டிங் பண்ணி ஈஸியா வின் பண்ண முடியும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், நம்ம இந்தியாவோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் அதை முத சொல்லுங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. நம்ம இந்தியாவோட பிளேயிங் லெவன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓப்பனிங்ல அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேர் களமிறங்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஒன் டவுன்ல திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ஜித்தேஷ் சர்மா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, அப்புறம் பும்ரா, அர்ஷ்தீப் சிங். இதுதாங்க நம்ம இந்தியாவோட ப்ராபபிள் பிளேயிங் லெவனா இருக்க வாய்ப்பு இருக்கு. இதை வந்து சொன்னோன்னே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னங்க சஞ்சு சாம்சனை கழட்டி விட்டீங்க, சஞ்சு சாம்சனை டீம்ல போட வேணாமா அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். சஞ்சு சாம்சனை டீம்ல வந்து போடலாம். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா சஞ்சு சாம்சனை வந்து டீம்ல போட்டோம் அப்படின்னா அவர் வந்து டாப் ஆர்டர்ல தான் வந்து பேட்டிங் பண்ணுவாரு. ஆல்ரெடி டாப் ஆர்டர்ல பேட்டிங் பண்றதுக்கு நிறைய பேட்ஸ்மேன்ஸ் வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த சமயத்துல ஜிதேஷ் சர்மாவை டீம்ல போடுறதாங்க கரெக்டான ஆப்ஷனா வந்திருக்கும். வேணும்னா இதுல என்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்னா பவுலிங்ல இன்னைக்கு மேட்ச்ல பும்ராவை விளையாட விடாம இன்னைக்கு மேட்ச்ல அவருக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னா பும்ராக்கு பதிலா வேற ஏதாவது ஒரு பேட்ஸ்மேனை வந்து உள்ள கொண்டு வரலாம். சிவம் துபையோ ரிங்கு சிங்கையோ ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தரை வந்து கொண்டு வரலாம். மற்றபடி இந்த பிளேயிங் லெவன் அப்படியே இருந்தாதான் நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. இதெல்லாம் சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா இன்னைக்கு நம்ம இந்தியா பெரிய டீம் கூட மேட்ச் விளையாடுறோம், யூஏஇ கூட தானே வந்து விளையாடுறோம், யூஏஇ கூட நம்ம ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்போம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் யூஏஇ தப்பு கணக்கு போடலாம். ஆனா டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த டீமையுமே குறைச்சும் மதிப்பிட முடியாது, எந்த டீமையுமே வந்து பெருசாவும் மதிப்பிட முடியாதுங்க. நம்மளும் கிட்டத்தட்ட ரொம்ப நாளுக்கு அப்புறம் டி டுவெண்ட்டி வந்து விளையாடுறோம். அதனால இன்னைக்கு விளையாட போற ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். யூஏஇ வேற அவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல வந்து விளையாடுறாங்க. அதனால அவங்களும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால எந்த டீமையுமே நம்ம குறைச்சு மதிப்பிடாம இன்னைக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை வின் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆசியா கப்பை வெற்றியோட தொடங்கி நம்ம வந்து கான்பிடென்ட்டா வந்து ஆரம்பிக்கலாம். இல்லை இன்னைக்கு ஏதாவது அப்செட் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இன்னைக்கு மேட்ச்ல நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்ல யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.